ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து ஒம்போதாம் திருமொழி பத்தாவது பாசுரம், கடைசி பாசுரம். பார்மன்னு தொல்புகழ் பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகர்மேல் கார்மன்னு நீள்வயல் மங்கையர்தன் தலைவன் கலிகன்றி குன்றாது உரைத்த சீர்மன்னு செந்தமிழ் மாலை வல்லார் திருமாமகள் தன்னருளால் உலகில் தேர் மன்னராய் ஒலிமாகடல் சூழ் செழுநீர் உலகாண்டு திகழ்வார்களே. பார்மன்னு தொல்புகழ் பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகர் மேல் கார்மன்னு நீள்வயல் மங்கையர்தன் தலைவன் கலிகன்றி குன்றாது உரைத்த சீர்மன்னு செந்தமிழ் மாலை வல்லார் திருமாமகள் தன்னருளால் உலகில் தேர் மன்னராய் ஒலிமா கடல் சூழ் செழுநீர் உலகாண்டு திகழ்வார்களே. பார்மன்னு தொல்புகழ் பல்லவர்கோன், இந்த உலகம் முழுவதும் வியாபித்திருக்கிற புகழை உடைய, ரொம்ப ப பழைய புகழ் வேறு, ரொம்ப நாள் புகழ். பார்மன்னு தொல்புகழ் பல்லவர்கோன், அப்படிப்பட்ட பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகர் மேல், அவன் சேவித்த அனுபவித்த அன்வயித்த அந்த பரமேஸ்வர விண்ணகரத்தின் மேலே கார் மண்ணு நீள்வயல் மங்கையர்தம் தலைவன். கார் மண்ணுன்னா இந்த நெல் வயல்லாம் எப்படி இருக்கும்னா, அது நிறைய நெல்லெல்லாம் முத்தி அறுவடைக்கு தயாராக இருக்கிற நிலையில் அப்படியே ஒரு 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 ப்ரௌன், டார்க் ப்ரௌன் கலரில் இருக்கும். அதை தான் கார் மண்ணுன்னு சொல்கிறார். அது அது எப்பொழுதும் அறுக்க தயாராக விளை நம்ம நம்மளோட விளை விளைச்சலை நம்ம ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கக்கூடிய நீள்வயல்ங்கன்னு புரிஞ்சுக்கலாம். கார் மண்ணு நீள்வயல் மங்கையர் தன் தலைவன், அந்த திருமங்கை நாட்டின் தலைவரான கலிகன்றி திருமங்கை ஆழ்வார் குன்றாது உரைத்த, எந்த குறையும் இல்லை, இலக்கண பிழை இல்லை, கருத்து பிழை இல்லை. அப்புறம் யாப்பிலக்கணத்தில் ஒரு செய்யுள் எப்படி இருக்கணுமோ அது மாதிரி இருக்கிறான்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. கார் மண்ணு நீள்வயல் மங்கையர் தன் தலைவன் கலிகன்றி குன்றாது உரைத்த சீர் மண்ணு புகழ்மிக்க செந்தமிழ் மாலை வல்லார், இந்த பாசுரங்களை வல்லார் திருமாமகள் தன்னருளால்.
திருமாமகள் தன்னுன்னா பெரிய பிராட்டியினுடைய திருவழு திருவருளால் உலகில் தேர் மன்னராய், இந்த உலகத்தில் தேருடைய மன்னர்களாய் ஒலிமாகடல் சூழ் செழுநீர் உலகாண்டு, ஒலிமா கடல் சூழ்ன கடல் சூழ்ந்த இந்த உலகத்தில் செழுநீர் உலகாண்டு செழுமையான நீர்வளம் மிக்க இந்த உலகத்தை ஆண்டு திகழ்வர்களே. அவர்கள் உலகத்தில் ஒரு பிரசித்த பெற்ற ராஜாக்களாவார்கள். எப்படி இருக்கு? சீர் மன்னு செந்தமிழ் மாலை வல்லார் திருமாமகள் தன்னருளால் உலகில் தேர் மன்னராய் ஒலிமாகடல் சூழ் செழுநீர் உலகாண்டு திகழ்வர்களே. பாசுரம் முழுசா படிச்சுடலாமா? பார்மன்னு தொல்புகழ் பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகர் மேல் கார்மன்னு நீள்வயல் மங்கையர் தன் தலைவன் கலியன்னி குன்றாது உரைத்த சீர்மன்னு செந்தமிழ் மாலை மல்னார் திருமாமகள் தன்னருளால் உலகில் தேர் மன்னராய் ஒலிமாகடல் சூழ் செழுநீர் உலகாண்டு திகழ்வர்களே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.